ஓம் வசி ஓம். வாழைத்தாயின் ஆசியும் சித்தர்களின் அருளும் ஆதிசிவத்தின் காப்பும் இறையருளும் குருவருளும் நம்மை வழிநடத்தட்டும். இந்த புரட்டாசி மாதத்தில் வரைய மகாலய அமாவாசையானது நம்மளுடைய பித்திருக்களாகிய முன்னாடி இந்த உடல் சார்ந்த தொடர்ந்து வருகின்ற கர்மங்களை சுமந்து வருகின்ற சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம், மகாமி கர்மங்கள் மூணையுமே தொடர்புடையது. அதனால் இந்த அமாவாசையில் கடலுக்கு செல்பவர்கள் கடலும், நதியில் குளிக்கிறவங்க குளிக்கலாம். இல்லை வீட்டிலேயே பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, கல்லுப்பு இந்த பொருள்களை போட்டு மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு குளிக்கிறவங்க குளிக்கலாம். இப்படி குளிக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, நம்மளுடைய அந்த உணர்வுகளில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுது. அது எப்படி அப்படின்னா, நம்மளுடைய செல்லு ஒரு செல் இருக்குல்ல, அந்த ஒரு செல்லு ஒரு அணுவில் தான் நம்மளுடைய சஞ்சித கர்மம் தொடர்ந்து இருக்குது. அந்த அணு 100 வருஷம் வாழ்கிறதுக்கான தகுதியை அந்த உடலில் வச்சிகிட்ருக்கு. அப்போ அதில் உள்ள செயல்களை வச்சு தான் இந்த இயற்கையில் அந்த பதிவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்குது. இப்போ நம்மளுடைய அப்பா தெரியும், அவங்க அப்பா தெரியும், அவங்களோட அப்பா யாருக்குமே தெரிய வாய்ப்பில்லை. அதையும் மீறி போனால் அவங்களுடைய அப்பா, இந்த மாதிரி ஜெனட்டிக் இருக்குது. அப்போ சஞ்சித கர்மத்தை முழுக்கமாக நம்ம போக்க முடியாது. அப்படி போக்கிட்டோம்னா பிறப்பு தொடர்ச்சி வராது. அதனால் அதை போக்க வேண்டிய முயற்சி பண்ண வேண்டாம். நம்ம தொடர்ந்து நம்ம பிள்ளை, நம்ம குழந்தைன்னு இப்படி தொடர்ச்சியாக வரும் பொழுது செயலை மட்டும் கரெக்டாக செஞ்சுருவோம். அதுக்கு 3 வகையில் ஜீவகாருண்யம் பண்ணணும். ஒன்று, கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை அரிசி கலந்து காலையில் சின்ன உயிர்களுக்கு, எறும்புலேருந்து ஆரம்பித்து இந்த உயிர்களுக்கு போட்டுடணும். ரெண்டாவது, கடலில் குளிக்கிறது, ஆற்றுல குளிக்கிறது. நம்ம குளிச்சுட்டு வந்து நம்மளுடைய அந்த பித்தர்களை நினச்சி அவங்களுடைய அந்த உணர்வுகளுக்கு நம்ம நெய்வேத்தியம் பண்ணி சாப்பாடு செஞ்சு அதை படைச்சி அதை காகத்துக்கு வச்சிடலாம். அதே போல் ஒரு பசுமாட்டுக்கு ஒரு அகத்திக்கீரை. ரெண்டாவது, இந்த பரதேசிகள், சாதுக்கள், சன்னியாசின்னு சொல்கிற மாதிரி ரொம்ப ஆடையே கிழிஞ்சி ஆடை இல்லாதவர்களுக்கு ஒரு ஆடை, ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் ஒரு 4 அடியார்களுக்கு, 4 ஆன்மாக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஏதோ ஒரு சாப்பாடு முறைகளை கொடுக்கணும். இதுக்கு அடுத்து ஜீவகாருண்யம் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம உட்காந்து தியானம் பண்ணணும், தவம் பண்ணணும். இதை முடிச்சுட்டு வந்து நீங்கள் தவத்தில் உட்காந்து இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு நல்ல தவங்கள் பண்ணும்போது உங்களுடைய மூச்சை கொடுத்தது ஆதியில் உள்ள சஞ்சித கர்மம் தான் அந்த மூச்சை சுமந்து வருது. இது ஜெனட்டிக்காக சுமந்து வந்துக்கிட்டே இருக்குது. இந்த காற்று விடுபடாமல் கனெக்டிவிட்டாக வந்துக்கிட்டே இருக்குது. அந்த கொடுத்த நன்றியை அந்த சுவாசத்தை கவனித்து அந்த மூதாதையர்கள் நினச்சி சஞ்சித்தத்தில் வரக்கூடிய பாதிப்பை நம்ம போக்கிக்கணும். அகாமியத்தில் வரக்கூடிய பாதிப்பை குறைச்சிக்கணும். பிராப்தப்படி நமக்கு நடக்குதுன்னா அந்த பிராப்தத்தில் வரக்கூடிய கர்மங்களை குறைச்சிக்கணும்னு ஒரு எண்ணத்தை போட்டு தவத்தில் உட்காருங்க.
இந்த மகாலய அமாவாசையில் நீங்கள் தவங்கள் பண்ணும்போது, தர்மங்கள் பண்ணும்போது, தியானங்கள் பண்ணும்போது, நம்மளுடைய ஜீவகாருண்ய ஒழுக்கங்களோடு வாழும் பொழுது நம்மளுடைய மகாலய அமாவாசையானது சித்தர்கள் வடிவமைச்சு கொடுத்தது தான். இன்றைக்கி வந்து அதை வந்து அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க நம்ம போட்டுட்டு நம்ம இந்த விதண்டாவாதம் பேசாமல், அகத்தியரை எடுத்தாலும் புலிப்பாணி சித்தரை எடுத்தாலும் எல்லா சித்தர்களும் வடிவமைச்ச முறை தான் இந்த பித்தர்கள். இது எதுக்காக செய்கிறோம் அப்படிங்கிறத உணரணும். என்னென்னா, நம்மளுடைய ஆன்ம பலத்தை நாம் உணரணும்னா நமக்கு உணர்வு இடையூறு இல்லாமல் நம்ம இருக்கணும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ இந்த உடலை உணவு எடுத்துக்கிறோம். உணவு சாப்பிட சாப்பிட அந்த உடல் வந்து அந்தந்த நாளுக்குள்ள செயலை தான் செய்யுத ஒழிச்சு முழுமையாக நம்மளுடைய மரணத்தை தள்ளி போடாது. அதனால் இந்த உணவு படைப்பது என்பது இன்றைய நிகழ்வுக்கானது. எனவே இன்றைக்கி செய்ய வேண்டியதை நாம் ஆத்மார்த்தமாக செய்வோம். அந்த மகாலய அமாவாசையோட இந்த உணவு முறைகளையும் இந்த வாழ்வியல் முறைகளையும் கடைபிடிக்கும் பொழுது பித்ருலோகத்திலிருந்து அந்த ஆன்மா பிரம்மலோகத்துக்கு அனுப்பப்பட்டு, பிரம்மலோகத்திலிருந்து விஷ்ணுலோகத்துக்கு அனுப்பப்பட்டு, விஷ்ணுலோகத்திலிருந்து சிவலோகத்துக்கு அனுப்பப்படுது. அதே போல் நம்மளுடைய உடலில் இருக்க ஆன்மா இந்த உடலை விட்டு ஒரு லேயருங்க, பித்ருலோகங்கிறது ஒரு லேயர் ஆன்மலோகத்துக்கு போயிட்டு, ஆன்மலோகத்திலேருந்து நம்ம நல்லா பார்த்திங்கன்னா சூட்சும உலகத்துக்கு போய், சூட்சும உலகத்துலேருந்து காரண உலகத்துக்கு போய், காரண உலகத்துலேருந்து மகா காரண உலகத்துக்கு போகுது. அப்போ யோக வாழ்க்கையில் போனாலும் அந்த இடத்துக்கு போய் சேருது. பக்தி நம்மளுடைய வாழ்வில் கடைபிடிச்சி அதன்படி முறைகள் செய்யும்போதும் பக்தியிலையும் அதே நிலைக்கு போகுது. எனவே இந்த மகாலய அமாவாசையில் இரண்டையும் கலந்து நாம் முழுமையாக மகாலய அமாவாசையை நிறைவான மனதோடு அதை நிவர்த்தி செய்வோம். இறையருளும் குருவருளும் நமக்கு துணையாக இருந்து இந்த மகாலய அமாவாசையை சிறப்பாக நடத்தி கொடுக்கட்டும். ஓம் வசி ஓம்.